மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பொங்கல். அதனால எல்லாரும் சமையல் பண்ணி சாப்பிட போகிறோம். என்னெல்லாம் சமையல் பண்ண போகிறோம்னா சிக்கன் தந்தூரி, அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் வந்து சன் தந்தூரி சப்பாத்தி பண்ண போகிறோம். மக்களே, நம்ம வந்து வேலை ரொம்ப பிஸியாக பண்ணுறதுனால வீடியோக்குள்ளே ரொம்ப பேச முடியாது. அதனால வீடியோ பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. வாங்க, நம்ம சமையல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
என்ன பைசா சொல்லுங்க.
பல்லாரி ஒரு கிலோ எவ்வளோன்னு சொல்லு. கேட்டு மொத்தமா இல்லை இந்த
ஆளுக்கு ஒரு கால் சேரும்.
இந்த அவன் சிவராஜ் வந்ததோட சாதாரண
ம். ம்.
அடுத்த முதல்ல எல்லாம் சேர்த்து எல்லாம் தண்ணி ஊற்றிடணும்.
ஆ.
கங்கல் எடுத்து வை.
ஒரு கம்பல்சரி
தீப்பி உண்டா? ம் நம்ம முதல்ல அப்படிதான் லேசாக வச்சுதான் கப்புன்னு ப்ரெஷராக இருந்தது. ம்
இது ஒரு பாயிண்டா உங்க அம்மா சொல்லிட்டு இருக்கான்.
உங்க வீட்டுல சிக்கன் வச்சு அப்படி இல்ல,
பிரியாணி கை கொடுங்க.
அது வளையெல்லாம் செய்யும். கறியா தானே ஆகும். கடைசியில் தான் அதை வைக்கணும்.
சொல்லுக்குள்ள சாவினே உதவி ஓடுதான்.
அது தாராளம்.
யாரு முருகனை பெறணும். ஐயா தங்கம்
தம்பி இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுக்க ரெடியா.
இப்போ டிகே அவன் ஜெயிப்பாங்க. பாவம் அவரோட சூழ்நிலை.
தயிர் தயிர் பூரா அதுக்கு போட்டாங்களா? தயிர் பூரா அதுக்கு போட்டாங்களா?
நானும் எப்படியோ வாழ்ந்தேன். நானே பாதிக்கப்பட்டேன். இன்னைக்கு டிகே என்னை கைவிட மாட்டேங்கான்.
சரி
வா மாப்பிள்ள வா.
கொடி மணிப்படி
நான் மாட்டிக்கிட்டேன், கைவிடக்கூடாத மாட்டிக்கிட்டேன்.
இவ்வளோ ரூபா வச்சுப்போம் வச்சு அது
நான் மாட்டிக்கிட்டேன் ஐயா. பாவி.
ஒன்றும் பண்ணல வந்து புலகவதினா யாரு எனக்கு தெரியாது.
அது அவளா இருக்க பிரம்மதில இருக்க. அவன் இங்க பொம்பளை இருந்து போனான்ல அவளதான்.
புலகவதி புலகவதி
அப்பதான் டக்கு டக்குன்னு வேகும். நேரம் இது சப்பாத்தி பண்ணி டக்குன்னு இருக்குதுங்க.
நான் இதுதான் வாழ்வோம்.
அதனால வேண்டாம் வேண்டாம், வேகட்டும், வே வேகட்டும், அப்பதான் வேகும்.
தக்காளியே பார்க்கல.
எல்லாத்தையும் எல்லா இடமும் தண்ணி சேர்ந்து
ஜம்முன்னு பதம் இருக்கு கத்தியில.
முதல்ல எல்லா இடமும் அப்படி பண்ணிக்க. முதல்ல பண்ணி எல்லாம் மாவு தண்ணி ஒட்டுட்டு முதல்ல, அதுக்கப்புறம் ரெண்டாவது உருட்டு.
தனியா ரப்பர் இருக்கும் இதுல. ஆனா அந்த இதுல மாட்டி அவுக்க முடியாத இந்த கட்டில் கால் கம்பியில அவ்வளோ இல்ல இப்ப உள்ள உள்ள செடிக்குள்ள உண்டதையா
வா, எறும்பொடி போடல, இந்த கால் என் கால் தான் செத்து.
இல்ல இது என்ன கறி பிரிச்சுட்டான். நீ அப்போ வேற எங்கேயாவது உள்ள வச்சு பண்ண.
லேசாக குறைச்சிக்க. தயிர் கொஞ்சம் போடணும்ல?
ம்
ஊற்றணும். அதுக்கு வேண்டாமா? கறி வேண்டாமா? சரி, இது எலுமிச்சம் ஊற்றணும். ஒரு வீட்டு ஊற்றிட்டான்.
ஆமா ஆமா ஆமா
ம்
ம்
ம் இப்போ அதே இருக்கணும் கொஞ்சம். ம் ம்
ஆமா
இதுல கெமிக்கல் நம்ம ஒரு வத்தப்படிலாம் போடலாம். அப்படி அதை படி இருக்கலாம்.
கொஞ்சம்
அது போதும், அப்படிதானே? ஒரு கை ரெண்டையும் போட்டு ரெண்டு கையும் போட்டு ஒரு கையில அப்படி போட்டு விட்டு ஒரு சோட நல்லது.
மசாஜ் போதுமே.
இந்த ரொம்ப ரொம்ப உயரமா போகாம இந்த கட்டையை வைக்கணும்னா.
அது கத்திட்டு தான் நினைச்சு.
ம் ஒரு ரெண்டு. ம்
கனகா
சரி சரி சரி.
அடுப்ப வச்சுக்கோமா.
ஏய், இஞ்சி பூண்டு என்ன அரைக்கலையாமே?
இல்லையே, நான் பாடுபட்டேன்.
என்னோட உயிர்.
கொடுப்பா எப்பா எதுக்கு அடுப்பு போட்டுருக்க ஒரு இது சொல்லு.
ஐயோ ஐயா எதுக்கு சிக்கனுக்கு அவங்க உட்காந்து
சப்பாத்திக்கெல்லாம் பத்து நிமிஷம் தான் உருட்டு உருட்டு உதவ போட்டுட்டே இருந்தேன்.
அடுப்பு ஒன்று அதில் போடணும்.
இதுக்கு மேல இருந்தா தூக்கி போட்டுருந்தேன்.
அடுப்பு போட்டா கல் இல்லல்ல.
இந்த இருக்கலாம் அப்படி மடக்கி வச்சு உருட்டி தேங்க.
படிப்புக்கான்னு சொல்லு, உயிர் விடுவேன்.
ஃபர்ஸ்ட் லைட்டா பிச்சிக்க.
என்ன
ஃபர்ஸ்ட் லைட்டா இதான்
என்ன பண்ணுதா?
நல்லா படி.
நான் நீ உருட்டு உருட்டு நீ தேய்ச்சிறேன், தேய்ச்சி வச்சு வச்சிரும்.
நல்லா சாப்பிட்டா விட்டு அப்புறம் உருளைக்கு அப்படி பிக்கும்.
ஆ அப்படி இன்னும் மாத்தி மடக்குள்ள இப்படி இப்படி எடுற, இப்படி லைன் அடி, இப்படி எடு.
இப்படி எடுக்கணும்.
ஆ நல்லா விட்டுட்டு, நல்லா இப்படி விட்டு ஒட்டிட்டியா?
எப்படியாவே ஆ ஆ ஊட்டிட்டேன்.
இங்க இரு. நான் கையில்
சரி ஒய் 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 விட்டுருந்தா போதும்.
உனக்கு உங்க அம்மா பொண்ணு எனக்கு
இதெல்லாம் பெருசு ரொம்ப. இவன் சப்பாத்தி விட எங்க நீ ஊட்டிடுறேன்
ஒரு புடி
ஏ சரி
ஆமா, ரெண்டு மாவு
போட்டுக்கலாம்.
அது போட்டு உள்ளது அதே மாவு
அங்க அங்க அங்க
ஊட்டிடுறேன் சரியா? இதே சொல்றேன். சப்பாத்தி உருண்டை
கல்ல வைக்கலாம்.
ஆ ஆமா,
உனக்கு என்ன உதவினாலும் இந்த தாத்தா
இது எப்படி மாத்தி போடாச்சு? கம்பியில கை வச்சுனா
நான் போட்டுக்கிறேன், அது தெரியும்.
எப்படியாவது உதவி பண்ணுவேன். சரியா? படிப்பியா?
நல்லா இருக்கும்.
உனக்கு எப்படியா ஜெயிக்கணும்.
சப்பாத்தி போட்டு முடிச்சாச்சு. நம்ம சப்பாத்தி இப்பதான் போட ஆரம்பிச்சிருக்கோம்.
கலெக்டர் ஆகிட்டே வச்சுக்கேன், இந்த உலகம் எல்லாரும்
ஆ வா வா வா, அருமையான சப்பாத்தி ரெடி.
கொஞ்சம் மேலே இங்க ஒரு
நிறைய விஷயம் இருக்கு. போனா
இதுதான் நான்
நான் இப்படி இப்படி வரணும்னு நினைக்கிறேன்.
நான் நல்லா நான் நினைக்கிறேன்.
ஜெயிச்சிடும்.
நான் இப்படிதான். நீ எப்படி இப்ப கல்லுல போட நினைச்சிலோ?
இந்த ஊர்ல
இல்ல எடு, சப்பாத்தி எப்படி இருக்கு டேஸ்ட் பார்த்துக்கணும்.
உன்னோட எய்ம் என்ன?
அடுத்தது நானும் தான்.
எவ்வளவு மெதுவா இருக்கு.
ஐஏஎஸ். அதாவது
ம் டேஸ்ட் பண்ணல.
ரொம்ப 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 அருமையா இருக்கு.
ஏன் நல்லா இருக்கு.
நாலு
நான் சாப்பிடல.
படிக்க
அது வேண்டாங்க. சரி, நீ மசாலா போட்டு பாரு.
மசாலா சப்பாத்தி நான் எடுத்து போடுறேன்.
எல்லாம் மூணு சப்பாத்தி போடணும். இல்லைனா மூணு போடணும். மசாலா எங்க இருக்குல்ல? நீ அதை அம்மா போடணும், அது உனக்கு தெரியாது.
அவன் எடுத்துட்டு அவன் அருமையான சுவையான சாப்பாடு
அவன் வந்து ஃபோன் பண்ணுங்க. டக்குனு இங்க வாங்க.
சூப்பரா இருக்கும். நம்ம இப்போ அவ்வளவு சாப்பிட போறோம்.
இல்லை, எரிக்கிற ஆமா, எரிக்கிற மாதிரி கொஞ்சம் குறை எரிக்கல. நல்லா இருக்கு. இல்ல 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 இல்ல
எடுத்து என்ன ரொம்ப போட
வேற என்ன சொல்லுங்க. அங்க அந்த சைடு அந்த சைடு
அதான் தூளை கொண்டு போட, தூளை கொண்டு போ.
அங்க எதுவும் வந்தானே இல்ல.
ஒரு கம்மி இல்ல, ஒரு கம்மி இல்ல, உள்ள கறி கம்மி போடும்போது இது தோறு எடுத்துடணும்.
உள்ள கறி இவ்வளவு பெரிய கம்மியா இருக்கா?
எல்லாத்தையும் போடுவோமா?
ஆ என்ன
ஆ என்னைக்கு எப்படி பிடிக்காம இருக்கு சர சரன்னு.
ம் போடுங்க.
இருக்கு.
இன்னும் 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 ஒரு நேரம் இருக்குமா?
ஐயா எடுத்து போடு.
சப்பாத்தி போட்டு
ஆ இருக்கு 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 இருக்கு.
ஆமாமா
ஏ வை வை பாரு.
போய் கொஞ்சம்
போடு போடு. என்ன வராது. கறி
எடு எடுல
ஒரு வாரத்தை ஒண்ணு போடு, அடுத்த இது போடணும்.
அவனு தெரியட்டும்.
கீழே தனிச்சு எடு.
ஆ கம்மி இல்லை. ஆ எடுப்போம் எடுப்போம்.
கீழே தனிச்சிடும்.
ஆ அதான் கில்லி.
ஒரு வாரமா போட்டாங்க. ஏய் அந்த
இல்ல இல்ல
நான் ரெண்டா நான் ரெண்டா போட்டு விடுவோம்.
நானும் போடணும்.
உடனே வந்துருங்களா?
ஒரு சைடுல ஒண்ணு போட்டுட்டே இருப்போம்.
அது காஞ்சி போயிருந்துச்சு.
அது காயுது, வச்ச வைக்க காயுது. சுட சுட சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
போதுமா?
ஆ போதும் போதும்.
ரொம்ப போடணும். போடு போடு, அவ்வளோத்துக்கு போட முடியும்.
ஏ ஃபுல்லா லெக்கா போடாங்க.
இல்ல சென்டர்ல ஒண்ணு போடு, சென்டர்ல ஒண்ணு போடு,
சென்டர்ல போடுறதா
இல்லை போடுமா?
சென்டர்ல போடு.
இல்லை வந்து சப்பாத்தி சப்பாத்தி எடு.
உங்களுக்கு இப்படி வேணா வந்து சாப்பிடுவாங்க.
எனக்கு அங்கிள் வேணும்னா
அப்படியே வேகட்டு.
உங்க சட்டி வந்து போகணும் நினைக்காதீங்க.
ஒரு பீஸ் எடுக்க.
முழு நாட்டு கோழி.
யாரு?
எல்லாரும் வர வைங்க போங்க. போலே போயிட்டாரோ. இல்ல இல்ல போங்க, அவளே போய் வர வைங்க.
நான் ஃபோனில் ரெடியா இருக்கேன்.
வாங்க வாங்க வாங்க. ஆனா அதான் கும்பிடுங்க எல்லாரும். வாங்க லைன்ல நில்லுங்க.
ம் ரெடியா ரெடியா இருந்தா சரி சரி சரி.
வருக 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 ஐயா வருக. உங்களுக்கு தான்.
பிறந்தநாள்
இல்ல
இல்ல இல்ல அவன் செலவு.
பிறந்தநாள்.
அந்த பூ ஆகி வீட்டில் தான் இருக்கு. வேற எட்டு வரேன் நான் வாசல்.
அது
லேட் ஆகும். நம்ம
அப்புறம் சாப்பிடல. இருக்கு ஏன் இருக்கு?
ரெடி. சரி சரி தந்தூரி எடுத்துருவோம்.
என்ன
வேகவே இல்லை.
சாப்பிடு இதெல்லாம் சூடா சாப்பிட்டாதான் சாப்பிட்டாலும் இருக்கும்.
வேகல. இது என்ன எவ்வளவு இருக்கு?
எல்லாரும் மொத்தமா
இது என்ன எவ்வளவு இருக்கு?
இல்ல வளர்ந்தா
இவ்வளவு தானா? அடிக்கிறோம்னா
போடு போடு, அடுக்கு அடுக்கு அடுக்கு.
அது தீ காணாதப்பா.
எங்க அது எல்லாமே சம்முன்னு இருக்கும். ஏன் இந்த கங்கலே வந்துடாது.
கீழே வந்து என்னோட மாத்துங்க சட்டி சின்ன ஒரு
இல்ல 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 வேண்டாம் வேண்டாம்.
அதான் இப்போ அதான் வை வை சிக்கன் வை சிக்கன் வை.
இல்ல அந்த கண்ணப்ப இருந்தனால அதை மாத்திட்டு போய் கண்ணாப்பே வச்சுக்கலாம்ல.
எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பீஸ் தூக்கி கொடுத்துரு.
எதுக்கு இலையில வச்சானே கம்பியை ஒட்டில கிடக்கும்.
எதுல இல்ல இல்ல
இல்ல இல்ல இல்ல
ஒண்ணு மட்டும் ஒண்ணு மட்டும் அவ்வளவுதானே.
கேளான்னு கரிஞ்சிரும்.
சின்னாட்டான்.
வை வை.
ஒரு செட் அங்க உள்ள இருக்கு. அவ்வளவுதான் முடிஞ்சா?
இல்ல இல்ல அது இங்க சூடு பண்ணி அதுல இவ்வளவு கவகம் பிடிச்சா வெளியே தான் கறியும்.
பாத்து பாத்து புதிதே இல்ல.
எங்க பிடிக்க போறாங்க? கம்மியில பிடிச்சிட்டு நிக்க பாரு.
லேசு உள்ள தண்ணி சொல்ல
தண்ணி வச்சா பறக்கும்.
இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், இது போதும்.
இப்ப அணையாட்ட நம்ம வெளியே தான் கரியும்.
சரி நான் கிண்ட
கொஞ்சம் கிண்டி விட்டோமா?
வர வர
வேப்பிலடி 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 வேப்பிலடி.
கத்தியதாங்களே. கீழே இல்ல இல்ல எங்க இல்ல
அப்படியே உட்காந்து சாப்பிடுறது இல்ல.
ஏழு.
ஐயா நில்லு, அவனுக்கு வச்சு விட்டுட்டு தெரிஞ்சு.
இமானுவேல் நம்ம கெஸ்ட், அவனுக்கு திருப்தி இருக்கிறது அவன் சாப்பிடணும் சரியா? கல்குடி போன அதனால அவனுக்கு நல்லா திருப்தியா கொடு. இறங்க ஒரு நாள் போவோம். அங்கே போனப்பறம் பாரு இமானுவேல் என்ன பண்ணுதான் பாரு. ரெண்டு நாள் கழிச்சு பத்தாயிரம் இந்த கூட்டத்தை கூட்டிடலாமா?
ஏய், இங்க வாங்க வாங்க.
ம் ஜபா, இந்த செலவு நான் ஏற்றுக்கினேன். அஞ்சு நாள் கழிச்சு கூட்ட முடியுமா? வாய்ப்பு கிடையாது ஜபா.
டெனிஸ்.
இதுதான் சில விஷயம் எல்லாரும் எல்லாரும் செலவு ஏற்றக்கூடாது.
ஆமா வீடியோ இல்ல டெனிஸ்.
பாரு, ஒரு நாள் எங்கேயாவது முக்கில் இருப்ப வர முடியாது. இன்னைக்கு இருக்கிற நாளைக்கு நாலு ரெண்டு நாள் கழிச்சு தான் சேர முடியாது. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு வேலை இருக்கும். இன்னைக்கு அப்படி தாரான்னா இயேசுவே ஒரு கோடி ரெண்டு பண்ணி சாப்பிடணும். ஆ, இவ்வளோ கூட்டம்.
அடங்க அடுப்பு அடக்கலாம்.